பிளட் டொனேஷனோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து பிளட் டொனேஷன் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம் மேம்படும். எப்படிரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து ஒரே பிளட் வந்து பாடிக்குள்ளே வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பிளட் டொனேட் கொடுத்து கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்கள் பாடியில் வந்து நியூ பிளட் செல்ஸ் எல்லாம் வந்து வரும். ஸோ இதனால் வந்து நம்மளோட ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? செகண்ட் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹார்ட்டோட ஆரோக்கியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதயத்தோட ஆரோக்கியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்படிரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பொதுவாக வந்து கேர்ள்ஸுங்களுக்கு வந்து பீரியட்ஸ்னால பிளட்டு வந்து வெளியேறும். ஆனால் ஆண்களுக்கு இந்த மாதிரி கிடையாது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாய்ஸ்க்கு வந்து நிறைய இரும்பு சத்து வந்து இருக்கும். ஸோ இதனால் வந்து நம்மளோட இரும்பு சத்தோட அளவை வந்து இது குறைக்க ஹெல்ப் பண்ணும். இதனால் வந்து மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்துக்கு வந்து எண்பத்தி எட்டு பர்சன்டேஜ்லேருந்து